அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணை சஞ்சரிப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசி சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்தவரை கும்பராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசிக்கு குரு அதிசாரமாக வந்தாலும் அவருடைய பார்வை விசேஷமாக உங்களுடைய தன குடும்ப ராசியில் விழுகிறதுங்க. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குருவினுடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதோடு விரயஸ்தானமும் கட்டுப்படுத்தப்படுதுங்க. அதனால் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் குறைந்து சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் பார்வை கும்பராசியில் விழுவதால ராசியில் பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லைங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு வருமானம் என்பது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்குங்க. பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு தொழிலில் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. துணிச்சலோடு ராசியில் பொருளாதார நிலை துணிச்சலோடு பல முயற்சிகளை மேற்கொண்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கும்பராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு புனித யாத்திரை மேற்கொள்ள இருக்கீங்க. கணவன் மனைவி உறவுகள்ல சிக்கல்கள் குறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறும் வாய்ப்பு இருக்குங்க. என்னதான் கடன் பெற்றாலும் கூடிய விரைவில் அந்த கடனை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் ராகு சனியையும் ராகுவை விட்டு விலகி குடும்ப ராசிக்குள் நுழைவதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் கூடுமான வரைக்கும் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. குடும்ப விஷயங்களை சச்சரவின்றி பேசி சுமூகமாக முடிப்பது நல்லது. விவாதங்களை வளர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டுங்க. அவை தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்கும். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியஸ்தான அதிபதி குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமாகிய கடக ராசியில் சஞ்சரிப்பது வருமானம் போதுமான அளவிற்கு இருந்தும் கூட பல வழிகளில் பணம் விரயமாகும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் கைப்பணம் எப்படி போயிற்று என்று வியக்கும் அளவிற்கு செலவுகள் அதிகரிக்க இருக்குங்க. இருந்தாலும் பெரும்பான்மையான செலவுகள் சுப செலவுகளாகவே இருப்பது மனதிற்கு சற்று ஆறுதலை தரும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இருந்தாலும் சேமித்து வைத்திருந்த பணங்கள் அனைத்தும் கரையுங்க. கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உங்களுடைய ராசிக்கு 6இல் குரு ஜீவன் அதியும் மற்றும் என்றொரு பழமொழி இருக்குதுங்க. அதனால் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து அவசியமில்லாத செலவுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதமும் அன்பும் அந்யோன்யமும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பது, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் குடும்ப நலனுக்கு உகந்ததாக இருக்குங்க. திருமண முயற்சிகள் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். தீர விசாரித்த பின்பே வரனை நிச்சயிக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்திற்கு அதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அன்றாட பொறுப்புகள்ல பணிகளையும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள வக்ர சனியும் ராகுவும் மேலும் நிர்வாகத்தினரை பற்றியும் மேலதிகாரிகளை பற்றியும் சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்றிருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவிகரமாக இருக்குங்க. பல தருணங்கள்ல நமக்கு நாமே எதிரியாக போய்விடக்கூடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்கள் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபாரத்தில் மிகவும் எச்சரிக்கை இருக்க வேண்டியதன் அவசியத்தை வக்ர சனியும் ராகுவும் எடுத்து காட்டுதுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுடைய விலைகளை நிர்ணயிப்பதில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். கூடுமான வரையில் புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே வாய்ப்புகள் அளவோடு தாங்க கிடைக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதனால் வருமானம் சற்று குறைவாக தாங்க இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியங்க. அது மட்டும் இல்லாம கிரக நிலைகளின்படி உறவினர்கள் நண்பர்கள் எவரும் உதவிக்கு வரமாட்டாங்க. தன் கையே தனக்கு உதவி என்பது போல் உங்களுடைய முயற்சியில் சம்பாத்தியத்தை கொண்டு சமாளிக்க வேண்டி ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருட்டில் ஒரு கைவிளக்காக நமக்கு ஒளிகாட்டி உதவுகுதுங்க கிரக நிலைகள். அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை கும்பராசினியர்களான நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல கிரகநிலைகள் அனுகூலமாக மாறுவதால் எதிர்பாராத பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பாக பல பிரச்சனைகள் நல்லபடியாகவே தீர ஆரம்பிக்கும். மாநில அரசின் ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல வித்யாகாரகரான புதன் வக்ரகதியை அடைவதால கல்வி முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படக்கூடும். தேவையற்ற பல பிரச்சனைகள் மனதில் கவலையை ஏற்படுத்துங்க. தினமும் மாலையில் சுமார் அரை மணி நேரம் இறை தியானத்தில் ஈடுபட்டிருந்தால் மனதில் நல்ல ஒரு தெளிவும் பாடங்களில் கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. இருந்தால் துலாம் ராசி சூரிய பகவானுக்கு நீச்ச வீடாக அமைந்திருப்பதால் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. பழைய கடன்கள் தொல்லை தரும். இருந்தாலும் விவசாய வசதி தடையின்றி கிடைக்குங்க. பெண்மணிகளுக்கு ஜென்ம ராசியில் வக்ர சனி ராகுவுடன் இணைந்திருப்பது, குரு பகவான் ரூணரோக சத்துருஸ்தானத்தில் வலம் வருவதும் இத்தருணங்கள் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் பூஜை அறையிலேயோ அல்லது திருக்கோவிலிலேயோ விளக்கு ஒன்று ஏற்றி வைங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.